இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 40. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 207, 473. 5/2/2026 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 303, 206. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது என்னோடய அன்பான வேண்டுகோள் தான். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன் சப்போர்ட் கேட்குறேன்னா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, missing number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஜனவரி மந்த்துக்கு 11 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பிப்ரவரி மந்த்துக்கு ஃபஸ்ட்டு நாளே, சரிங்களா, ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு வின்னிங் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மொதல் நாளே நம்ம மொதல் வின்னிங் எடுத்திருக்கோம். அது ஒரு 4Dயே பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதம் நல்லா அமையுங்க, அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைனா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமும், சரிங்களா, 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. நேற்று தாங்க பிப்ரவரி மந்த் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த குரூப்பில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போடுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவுமே போடுறோங்க, சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் போடக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை ஒரு ஓப்பன் போஸ்ட்டாகவுமே நம்ம போடுறோம். எப்போ போடுறோன்னா 2:50க்கு போடுவோங்க, சரிங்களா? 2:50க்கு போடுவோம். நீங்கள் எம்சி guessing குரூப் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் இந்த இதில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க முடியும். நீங்கள் எப்போ அந்த 5 ஜோடி நம்பர் எடுக்கிறீங்களோ அப்போ வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குங்க. சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, 5 ஜோடி நம்பர் நீங்கள் எடுத்து வச்சு மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணால் டெய்லியுமே 3D தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 206. சரிங்களா? 206க்கு இங்கே பாருங்கள் 2 0 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 2 0 நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க 206. சரிங்களா? 206 ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்துருக்குங்க. ஏபிசி வந்து ஃபுல் வின்னு வந்து நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? 206 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூணாவது நம்பரையும் பாருங்கள். இதுலேயும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள் கோடு போட்டிருக்கேன். சரிங்க, இங்கே பாருங்கள் கோடு போட்டிருக்கேன். இந்த நம்பரை பார்த்துக்காங்கன்னு சொன்னேன், இம்பார்ட்டன்ட்னு சொன்னேன். நல்லா பாருங்கள், இந்த இடத்த எல்லாருமே பாருங்கள். நம்ம வாய்ஸு தெளிவாகவே போட்டிருக்கோம். அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்க சொல்கிறோம். சரிங்களா? இந்த ரெண்டுமே கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு பாருங்கள் 206, அப்படி இல்லைனாலும் 201 நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? கம்பல்சரியாக எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு இம்பார்ட்டன்ட் போட்டு எஃப் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் போய் நம்ம பழைய வீடியோ, அதாவது நேற்றைய வீடியோ எடுத்து பாருங்கள். சரிங்களா? ஸோ ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு 4D winning வந்திருக்கு. சரிங்களா? 3 இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 206ன்னு சொல்லிட்டு ஒரு 4D winning வந்திருக்கும். மேலேயும் 206 கொடுத்துருப்போம். சரிங்களா? சூப்பர் வின்னிங் நமக்கு வந்திருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 4D pass பண்ணியிருக்கோம். மொதல் நாளே 4D winning வந்திருக்கு. சரிங்களா? 4D pass பண்ணியிருக்குங்க ஃபஸ்ட்டு டே. சரிங்களா? ஃபஸ்ட்டு டேவே வந்து நம்ம 4D pass பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதம் சூப்பராக அமையும். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்ல அதாவது நம்ம ஒரு 4D pass பண்ணியிருக்கோம். என்னென்னா 3 206 போட்டிருந்தோம், 206 கொடுத்துருந்தோம், 201 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 201 கொடுத்துருந்தோம், 806 கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் மீண்டும் சொல்கிறேங்க 2 0 2 6. சரிங்களா? 206க்கு எல்லா பேருமே நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? 0 6மே கொடுத்துருந்தோம். ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். ஏபிபிசிஎஸ்சில் ஃபஸ்ட்டு பேராகவே நம்ம கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறத தான். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம். ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 1 7 6ங்க. வரிசையாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம ஏற்கனவே இது எப்படி எடுக்கிறோம், சிங்கிள் போர்டு என்ன மெத்தடில் எடுக்கணும்னு சொல்லி ட்ரிக் வீடியோவில் போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள். அதேமாதிரி பி போர்டில் 2 5 3, சி போர்டில் 4 7 2 9 0ங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா போர்ட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7ஆம் நம்பர் ஒன்று இருக்கும், 2ஆம் நம்பர் இருக்கும். சரிங்களா? எல்லா போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர் இருக்கும், ஒரு 2ஆம் நம்பர் இருக்கும். சரிங்களா? 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்ன்றது 5ஆம் நம்பர், 5 அல்லது 8ங்க. சரிங்களா? இந்த நம்பர் இருக்கும். இதில் இருந்தாங்க நமக்கு இன்றைக்கி 3D வரும். சரிங்களா? அப்படி தான் என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 29 79 99 88 86 81 01 32 16 26. மீண்டும் பாருங்கள், ஒரு 26 47 33 19. ஸோ கண்டிப்பாக நேற்று பாஸ் பண்ண மாதிரி எல்லா போர்டுமே தட்டி தூக்குவோம். ஸோ கொஞ்சம் கவனமாக எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் அதிகப்படியான கணக்கில் போகிறது பார்த்தீங்கன்னா 8 4 போகிறோங்க. சரிங்களா? 8ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பருக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். அதுதான் என்னுடைய ஆல் போர்டு. சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு 7ஆம் நம்பர். இந்த 1 2 என்னென்னு தெரிஞ்சுங்க. ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சரிங்களா? அந்த 1 2 ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க எடுத்து கொடுக்குறோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் சும்மா வந்து ஏதோ நம்பர் எழுதிலாம் நம்ம பண்ணுறது இல்லைங்க. குறைஞ்சது 5 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் எங்களுக்கு செலவாகுது. சரிங்களா? ரிசல்ட் வந்ததுலேருந்து 4 மணிக்கு உட்காந்தோம் அப்படின்னா நைட் ஆயிடுதுங்க. எடுத்து முடிக்கிறதுக்கே நைட் ஆயிடுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். மற்றது மாதிரி நம்ம சும்மா அந்த காட்டு எடுத்து கொடுக்குறது இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்ம ஒரு 7-8 ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். அந்த ஃபார்முலா என்ன வருதோ அதுதான் எடுத்து கொடுக்குறோம். ரொம்ப சிரமப்பட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதும் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட் தாங்க. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம். ஸோ எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்ல இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. MC கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம 60 நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு 60 நம்பர் பார்த்தீங்கன்னா 354 792ங்க. சரிங்களா? 792 அதே தான் நான் மாற்றி எழுதியிருக்கேன். 728 9 728ன்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 229 462 962. ரொம்ப ஒரு முக்கியமான பேர் தான். அண்டர்லைன் பண்ணுறது பூராமே முக்கியமான பேர் தாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 538 061 861ங்க. இதெல்லாம் பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். ஏன் அதை வந்து நம்ம முக்கியம்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். 876 347. இது ஆல்ரெடி போன வாரம் அடித்த ரிசல்ட்டை ரிட்டன் இருக்குது. சரிங்களா? மைண்டில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து பயன்படுத்துங்க. 943. சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ், சரிங்களா, இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ், இந்த ப்ளூவில் எழுதியிருக்கக்கூடிய இந்த எல்லா நம்பருமேங்க, சரிங்களா, ப்ளூவில் இருக்கக்கூடிய இந்த எல்லா நம்பருமே இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ் இது. சரிங்களா? இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது ரொம்ப ரொம்ப எப்பயும் மேலே தான் எழுதுவோம். இது ஃபார்முலாவில் அடுத்த ஃபார்முலாவில் அவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. மிஸ்ஸின் நம்பரில் இந்த மாதிரியான பேர் வரல அப்படின்னா எடுத்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா 571, அதுக்கு பவர் எடுத்து 521, 201, 210. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா தெரியுங்க. தான் இங்கே பாருங்கள், இந்த நம்பர் இந்த நம்பரும் 610, 210. அப்போ அந்த 0 1 மேலே கொடுத்துருக்கோம், பயன்படுத்துங்க. சரிங்களா? 487. சரிங்களா? 487, 884, 286, 236, 212, 192. சரிங்களா? 1 2 நம்ம மேலே கொடுக்கலிங்க, பட் இங்கே வருது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களை கம்பேர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க சொல்கிறேன். ஸோ இப்படி எழுதுறது எல்லாமே கொஞ்சம் மிஸ்ஸின் நம்பரை பார்த்துட்டு பயன்படுத்துங்க. சரிங்களா? ஸோ இப்போ கடைசி ரெண்டு ஃபார்முலா இருக்கிறத பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா 5 0 32. சரிங்களா? கொஞ்சம் முக்கியமான நம்பர் தான், பார்த்துக்கோங்க. 169ங்க. அதேமாதிரி 259, 781, 741, 358, 3 3ல் ஒரு பேர் கொடுத்துருக்கோம். 373, 744. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா 052ம் இருக்கும். அது ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? 206ன்னு அடிச்சிருக்கு, 205க்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் கொடுத்துருக்கோம். 201 வரதுனால அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். முதல் நாளே ஃபஸ்ட்டு நாளே ஒரு 40 30 தூக்கியிருக்கோம். கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், நம்ம பல டைம் சொல்லிட்டாங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம 3D winning வாங்கி கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தேடி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.